எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல சத்தியமாக. KGF Kolar Gold Factory, KGF the one man show, one man Rocky, Salaam Rocky Bhai, Salaam Rocky Bhai, Salaam Rocky Bhai, one man show. KGF 1, KGF 2, KGF 3, KGF 4, KGF 5 இது வரைக்கும் தான் டேரக்டர் ஸ்கிரிப்ட் இருக்குது. KGF 6, 7, 8, 9, 10 கேஜிஎஃப்னு போட்டு நீ என்ன படம் வேணால் ரிலீஸ் பண்ணு, நான் பார்ப்பேன். அவ்வளோதான். KGF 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 பேரே தூக்கிட்டு அதுக்கு இன்னொரு பேர் அந்த படத்துக்கு வைக்கணும்னா என்ன வைக்கலான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ராக்கி சலாம் ராக்கி பாய். My God. அதாவது Tamil cinema, Kerala cinema, Kannada cinema, Telugu cinema, Hindi cinema, Bihari, இந்த மாதிரி இந்தியாவில் எத்தனை லாங்குவேஜஸ் வேணால் இருக்கட்டும், எதுவுமே இங்கே தேவையில்லடா. இந்த படம் வந்து we are Indians அப்படிங்கிற மாதிரி உடச்சிட்டு போய் முன்ன இந்தியாவே ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு சினிமாவாக வந்து KGF நிற்கிது அப்படின்னா அதுக்கு பின்னாடி அந்த ஸ்டோரி, பிஹைண்ட் the story அப்படின்னு பார்க்கும்போது the emotional of mother, my God. So இந்த KGF story, இந்த கதை என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள். சாகிற நேரத்தில் ஒரு அம்மா ஒரு பையன்கிட்ட வந்து சத்தியம் வாங்கிடுறான். அது என்ன சத்தியம்லாம் இன்னும் ரிவீல் பண்ண போல, ஓகேவா? அதெல்லாம் வந்து ஒவ்வொரு டைலாகும் பேசணும்னா கூஸ் பம்ப் ஆகிடும். இந்த நோ. ஸோ அந்த சத்தியத்துக்காக அந்த மகன் தன் தாய்க்கு என்ன பண்ணுறாங்கிறது தான் இந்த எண்டைய சாப்டரோட கதை. அப்படி பார்க்கும்போது அவன் கேட்டது இந்த உலகத்தில் இருக்கிற தங்கம், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தங்கத்தையும் உனக்கே தரமான்னு சத்தியம் பண்ண ஹீரோ அதை எப்படி எடுக்கிறான், எப்படி கொடுக்க போகிறான் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இது வந்து நீங்கள் ஒன்லைனாக பார்க்கும்போது சிம்பிளாக கூட பார்க்கலாம். ஆனால் அட் the screen presence, இந்த படத்தோட தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்லிடுறேன். என் லைஃப்பில் நான் அதிகமாக ஒரே படத்தை தேட்டரில் போய் பார்த்ததுன்னா 6 வாட்டி.
6 டைம் நான் வந்து KGF 2வை தேட்டரில் போய் பார்த்தேன். என் ரூமில் ஒரு சைக்கோ இருக்கான். அந்த சைக்கோ வந்து 15 17 வாட்டியோ போய் பார்த்தான். அவன் வந்து எப்படின்னா அந்த 100 days 100 times அந்த மூவியை பார்த்துட்டு அதை ஸ்டோரி போட்டுட்டு எப்படியாவது ராக்கி பாயை பார்த்தலான்னு பிளான் பண்ணால், நானும் பிளான் பண்ணேன். பட் பட்ஜெட்டுக்கு காசு இல்லை. ஆனால் அந்த படத்தை 100 வாட்டி நான் பார்த்துருப்பேன். ராக்கி பாய் சான்ஸ் கிடைச்சா மீட் பண்ணுறதுக்கு வரேன். ஏன்னா அந்த படத்தை 100 வாட்டி நான் பார்த்துருக்கேன். ஆனால் 100 வாட்டி தேட்டரில் பார்க்கல, 6 வாட்டி தான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பட்ஜெட் பற்றாக்குறையினால நான் அதை வேறு மாதிரி பார்த்துட்டு 100 வாட்டி ஸ்டில் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். என் ஃபோனில் ஃபேவரட் லிஸ்ட்டில் அந்த படம் இருக்கும், KGF 2 Rocky பாய் கொஞ்சம் லிசன் பண்ணு, ஓகேவா? ஸோ ஒரு படத்தில் 58 சீனோ 60 சீனோ 62 சீனோ ஒரு படத்தை கொண்டு வந்து இந்த படத்தில் எதிராக மாஸ் சீனு, சூப்பர் சீனோ, ஃபேவரட் சீனுன்னு சொல்லிட்டு எடுத்து சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு படத்தை பார்த்துட்டு இதில் 4 சீனு எனக்கு ஃபேவரட் சீனு, 3 சீனு என்னோட most famous scene, mass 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 அப்படி சொல்லலாம். இல்லை சூப்பர் சீன், எமோஷ்னல் சீன்னு சொல்லி ஸ்பிளிட் அப் பண்ணலாம். அந்த 60 சீனில் ஒரு 30 சீன் தெரிஞ்சாலே இங்கே படம் ஹிட்டு, அப்படி தானே? ஆனால் எடுத்த 60 சீனும் மாஸ், எடுத்த 60 சீனு கிளாஸ், எடுத்த 60 சீனும் வேற மாதிரி. எங்கடா இதில் வந்து விரலை விட்டு தேடணும், எதிரா மொக்க சீனு, எதிரா மொக்க சீனு, எதிராக கட் பண்ணுறது அப்படின்னு தேட வேண்டியதாக இருக்குது. அதான் வில்லன். இப்போ ஒரு வில்லனை பார்க்குறான், இவனா பயங்கரமாக இருக்கான், கொடூரமாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவனுக்கு தலைவன் ஒருத்தன் இருக்கான். இவனை பார்த்தா இவனா அவனோட ரொம்ப கொடூரமாக இருக்கான் அப்படின்னு. என்னடா அடுத்து இன்னொருத்தன் ஹெட்டு, நேஷ்னல் லெவல் ஹெட்டு. அப்போ அவனை போய் பார்க்கும்போது அவன் இன்னும் மோசமாக இருக்கான். அப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் பார்த்தா அவன் இன்னும் மோசமாக இருக்கான். டேய் என்னடா இது மிருகபய கூட்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா வெயிட் பண்ணுறா வெயிட் பண்ணுறான் நேரில் வரண்டாங்கிற மாதிரி. ஸோ மொத்த வில்லனிசத்தையும் மேனரிசத்தையும் சாப்பிட்ட மாதிரி ஒருத்தன் ஹீரோ. சலாம் ராக்கி பாய், ராக்கி பாய். இந்த படத்துலேருந்து நான் என்ன ஒன்று கற்றுக்கிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னைய ஒரு KGF அப்படிங்கும்போது நான் ஒன்றே ஒன்றில் கற்றுக்கிறேன். ஒரு ப்ராமிஸ் பண்ணுறோம் லைஃப்பில், நம்ம ஒன்று அடையணும் அப்படின்னா அந்த ப்ராமிஸை நிறைவேற்றுறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமும் போகலாம், தப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அது வந்து நல்ல விதத்துக்காக நான் சொல்கிறேன், ஓகேவா? நல்ல ஒரு செயலை செய்கிறதுக்காக நான் எடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து அதை தப்பாக எடுத்துக்காதீங்க. ராக்கி பாய் எதை இப்போ ஒரு மாசின்னா இதை சொல்லலாம், இதை சொல்லலாம்னா இங்கே எதுவுமே இல்லைடா. இப்போ எனக்கு என்ன ஆகுதுன்னா, அடுத்து இந்த ஸ்டோரி எங்கடா போகுது, எப்படி எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்தியா ஃபுல்லாக இருக்கிற தங்கத்தை எடுத்துட்டான், கப்பல்லாம் கொண்டு போயிட்டாப்ல, தலைவன் கடலில் கொட்டிட்டாப்ல. அவ்வளோ தங்கம்டா, எங்கடா போச்சு அந்த தங்கம்லாங்கிற மாதிரி நம்ம கேட்க தோணுது. இன்னைக்கு இந்தியாவில் தங்கம் விலை, சாரி உலகத்தில் இன்னைக்கு தங்கம் விலை விற்கிதுன்னா அதுக்கு காரணம் யார்? ராக்கி பாய். அவரை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, எல்லா தங்கத்தையும் கொண்டு போய் கடலில் போட்டுட்டாப்ல. அதனால தங்கம் வேர்ல்டு மார்க்கெட்டில் தங்கம் கிடைக்காம இருக்குது, டிமாண்டில் இருக்குது, அதனால தங்க ரேட்டு ஏறுது. இதெல்லாம் சொன்னால் யாரும் நம்ப மாட்டானுங்க. சரி ஓகே, ராக்கி பாய்க்கு நான் அப்புறமா ஃபோன் பண்ணி தங்கம் தர மாட்டாப்புல. சரி ஓகே, ஒரு சின்ன தங்கம் 400 கிராம் தங்கத்துக்கே பெங்களூரை கொளுத்தி விட்டாப்புல. நம்மளாம் போய் தங்கம் கேட்டால் கொடுக்க மாட்டாப்புல. பட் இருந்தாலும் ஓகே, கவர்மெண்ட் ராக்கி பாய்கிட்டேருந்து கொஞ்சம் தங்கத்தை எடுத்து வெளியே விட்டிங்கன்னா தங்க ரேட்டாவது குறையும்பா. ஸோ அடுத்து கம் டு பாயிண்ட், எப்படி அதை எடுத்துகிட்டு போவாங்க அடுத்த ஸ்டோரி. எனக்கு என்னன்னா, இந்தியா ஃபுல்லாக பகச்சிக்கிட்டாப்புல, வேர்ல்டு ஃபுல்லாக பகச்சிக்கிட்டாப்புல, கிளைமேக்ஸில் இந்தியாவில் இருக்கிற எல்லா தங்கத்தையும் சுரண்டிட்டாப்புல, இந்தியா கவர்மெண்ட்டையே ஒரு கொளுத்தி கொளுத்தி விட்டாப்புல. இப்போ எங்கே போவாப்புல அடுத்து, எந்த நாட்டுக்கு போவாப்புல, எந்த நாட்டை அடிக்க போகிறாப்புல? இது இமாஜினேஷன் ஓகேவா? அதாவது ஒரு ஸ்டோரியோட பீக் இமாஜினேஷன் லெவல் பாருங்களேன். ஒருத்தன் சாதாரணமான ஒருத்தன் 8 சூக்கு பாலிஷ் போட்டால் தான் ஒரு பண்ணு திங்க முடியுங்கிற ஒரு சின்ன பையன் வேர்ல்டே தேடுற மோஸ்ட் வாண்டட் கிரிமினல் ஆகிறான். உலக ட்ரேடு பொருளாதாரத்தையே நிர்ணயிக்கிற தங்கத்தை தன் கைக்குள்ளே தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுக்கிறான். ஓ my God, ஒரு ரியல் ஸ்டோரி கேட்டால் எவ்வளோ கூஸ் பம்ப்ஸ் ஆகுமோ. ஒரு ஹீரோனா இப்படி இருக்கணும்டா, ஒரு ஹீரோனா கதையில் இப்படி இருக்கணும், இப்படி எலிவேஷன் ஆகணும், இப்படி ப்ரொஜெக்ஷன் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கிரிப்ட் எழுதுவோம்ல. அதாவது ஒரு ஹீரோனா நான் எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் அவன் மக்களுக்கும் நல்லது பண்ணணும், அவனோட அந்த பாஸ்ட் ஃப்யூச்சர்லாம் வேற மாதிரி நம்மளை ஒரு மெய்சிலிருக்க வைக்கணும், கூஸ் பம்ப் மூமெண்ட்டாக. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஸ்டோரி எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் only one man show, KGF the Rocky Bhai, CEO of India. Oh my God. So KGF இது அடுத்து எப்படி இருக்க போகுதுன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. பட் என்னையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஒன் ஆஃப் the தரமான, சிறப்பான, அசத்தலான, அட்டகாசமான, தனித்துவமான ஓர் படைப்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு இமாஜினேஷனில் ஒரு கதையை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஸ்டில் now இந்த படத்தை பார்த்தா ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருக்கும். நமக்கே வந்து ஏதாவது அம்மாவுக்கு ஒன்று பண்ணணுண்டான்னு சொல்லிட்டு உடம்புல இருக்கிற நரம்பெல்லாம் முறுக்கேறி போய் நிற்கும். அந்த அளவுக்கு ஒரு அம்மா சென்டிமெண்ட், எமோஷனல். உங்களுக்கு KGF எந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. என்னால் அந்த படம் வந்து எங்கே போய் முடியுமோ அப்படின்னு நான் ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஸோ இந்த கதையோட முற்றுப்புள்ளி எங்கே அப்படிங்கிறதுக்காக நான் பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஸ்டோரி இது. உங்களுக்கு எப்படி இந்த ஸ்டோரின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.